இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல முருகப்பெருமான் ஒரே நாளில் காலையில் குழந்தையாகவும் மதிய வேளையில் இளைஞனாகவும் மாலையில் முதியவனாகவும் மூன்று ரூபமாக காட்சி தரும் கோவில் பற்றி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். சென்னையிலிருந்து 33 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆண்டார் குப்பம் என்னும் இடத்தில் அமைந்திருக்கும் 900 ஆண்டுகள் பழமையான பாலசுப்பிரமணிய கோவில்தான் அந்த புகழ்பெற்ற கோவிலாகும். அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பட்ட ஸ்தலங்களுக்குள் இதுவும் ஒன்றாகும். சிறுவாபுரி முருகன் கோவிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலேயே இக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் உள்ள முருகப்பெருமான் காலையில் குழந்தையாகவும் மதியம் இளைஞனாகவும் மாலை நேரத்தில் முதியவராகவும் வாழ்க்கையின் 3 படி நிலைகளோடு காட்சி தருவதாக சொல்லப்படுகின்றது. முருகப்பெருமான் நாடாண்டு படையாண்டு ஆண்டியாக காட்சி தந்து குடியேறிய இடமே ஆண்டியார் குப்பம் என்று அழைக்கப்படுகின்றது. புது வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து செங்கல் அடுக்கி வைத்து வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக வீடு கனவு நிறைவேறும் என்று சொல்லப்படுகின்றது. முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி பால சுப்பிரமணியனாக நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இவருடைய வல இடமாக வள்ளி தேவானை என 2 தேவியர்களுக்கும் தனி சன்னதி அமைந்துள்ளன. இக்கோவிலின் தல வரலாறாக சொல்லப்படுவது, ஒரு முறை பிரம்மன் கைலாயம் சென்றபோது அங்கிருந்த முருகனை மதிக்காமல் சென்றுவிட முருகன் பிரம்மனை அழைத்து அவரை யார் என்று கேட்கிறார். அதற்கு பிரம்மன் தான் படைக்கும் தொழில் செய்யும் கடவுள் பிரம்மன் என்று ஆணவமாக கூறுகிறார். அவரிடம் முருகன் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருள் கேட்கிறார். அது தெரியாமல் பிரம்மதேவன் முடிக்க அவரை சிறையில் அடைத்துவிட்டு தான் படைக்கும் தொழிலை செய்யத் தொடங்குகிறார். இதனால் 2 கைகளையும் இடுப்பில் வைத்தவாறு அதிகார தோரணையோடு முருகன் இத்தலத்தில் காட்சியளிக்கிறார். ஒரு முறை முருகனை தரிசிக்க வந்த பக்தர் ஒருவர் இங்கு நீராட இடம் இருக்கின்றதா என்று அங்கிருந்த சிறுவனிடம் கேட்கிறார். அப்போது ஆண்டி கோலத்தில் இருந்த சிறுவன் தன் கையில் இருந்த வேலாயுதத்தை தரையிலேயே குத்தியதும் நீர் பெருக்கெடுத்ததாம். ஆண்டி கோலத்தில் இருந்த சிறுவன் முருகனாக காட்சி தந்தார். அந்த வேலாயுதத்தால் உருவான தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. இக்கோவிலின் தலவிருட்சமாக சரக்குன்றை மரம் உள்ளது. முருகப்பெருமானை வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும். முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு கட்டியும் மொட்டை அடித்தும் காவடி ஏந்தியும் பக்தர்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்றனர். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.